மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நேர்முகம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள்.
குடும்பத்துக்குள்ள இருக்கிற சண்டை என்னாச்சு, அப்படியே பொது வெளியில வந்து ஏதோ கட்சி பிளவு விட்டு போற மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. ஆக்சுவலாக கட்சி பிளவு நிலைக்கு போகலை, பிளவு நிலைக்கு போக போகிற மாதிரியான தோற்றமும் இருக்குது. ஆனால் பிளவு நிலைக்கு போகலை, அதுதான் பாயிண்ட். ஆக்சுவலாக வந்து ராமதாஸ் ஏதோ வேற ஒரு கூட்டணிக்கு போறாரு, இல்லை அன்புமணி வேற ஒரு கூட்டணிக்கு போறாரு வச்சுக்கோங்க. அவங்க போகிற கூட்டணியில் அவங்களுக்கு மதிப்பு இருக்கு. திமுகவுக்கும் பாமகவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது சார். அன்புமணிக்கு நீங்கள் ஒரு பொறுப்பை கொடுத்துட்டீங்க, அவர் சுதந்திரமாக செயல்பட விடுங்க, அவர் செயல்படட்டும். அவர் கட்சியை வளர்க்க தானே பயணம் போறாரு. பாமகவும் திமுகவுக்கு எதிராக இருக்கிற ஒரு கூட்டணியில் தான் சேரக்கூடிய வாய்ப்பு வரும்னு தான் நான் நினைக்கிறேன். அது தாவேக்காவாக இருக்கலாம், இல்லை அதிமுக கூட்டணியாக கூட இருக்கலாம்.
ம்.
விஜய் கூட திமுக எதிர்ப்புன்றது தான் பிரதானமாக வச்சிருக்காரு. நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு அடுத்த கேள்விக்கு அவர்கிட்ட இன்னும் பதில் வரல. ஆக்சுவலாக ஒரு தொகுதியில தாங்க பாமக வின் பண்ணாங்க. அப்போ என்னாச்சு அப்போ சொல்லுங்க. அப்போ அந்த இடஒதுக்கீடு கொடுத்தும் வந்து ஒட்டுமொத்த வன்னியர்கள் ஓட்டு போட்டாங்களா
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
சார், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விவகாரம், அதாவது தொடர்ச்சியா இது ஒரு பேசுபொருளாவே இருந்துகிட்டு இருக்கு. ஒரு மூணு நாலு மாதமாகவே பல்வேறு விஷயங்கள், பல்வேறு குழப்பங்கள் வந்துட்டு போய்கிட்டே இருக்கு. குறிப்பா இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளியில வந்துட்டு நான் நடைபயணம் போறேன், அதாவது மக்களுக்காக, அதை குறிப்பா இடஒதுக்கீடை கோரி வந்துட்டு நான் ஒரு பெரிய பயணம் போறேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க? அது எந்த அளவுக்கு எடுபடும்னு நினைக்கிறீங்க? இன்னொரு பக்கம் அவருடைய தந்தை, அந்த கட்சியினுடைய நிறுவனர் வந்துட்டு அந்த நடைபயணத்துக்கு அனுமதி கொடுக்காதீங்க, அவர் போனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற அளவுக்கு பேசக்கூடிய அளவுக்கு அந்த மோதல் போய்கிட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
சார்? அடிப்படையாக என்ன சார் பிரச்சனை? அவங்க குடும்பத்துலேருந்து ஒருத்தரை வந்து இளைஞரணி தலைவராக போடணும்னு சொன்னார் ராமதாஸ் சொன்னார்.
ம்.
அது ஒரு முடியாது, கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கலாம். அதானே பிரச்சனை.
ம்.
பொதுக்குழுவில் தானே வெடிச்சுது ஆக்சுவலாக.
ம்.
அதுக்கப்புறம் அந்த சண்டை அப்படியே தொடர்ந்தது. உங்களை நான் வந்து நிறுவன தலைவராக மாற்றிட்டேன், செயல் தலைவராக மாற்றிட்டேன்னாரு. இவர் அதை ஒத்துக்கல, நான் தலைவர்ன்றாரு. இவர் தனியாக பனையூரில் ஆஃபீஸ் செட்டப் பண்ணார். அவர் வந்து இவர் மேலே ஏகப்பட்ட பெரிய சீரியஸான குற்றச்சாட்டுகள்லாம் சொன்னார். இவர் அதை பற்றியெல்லாம் கண்டுக்காமல் ஒரு ஃபாதர்ஸ் டேயில் வந்து நான் வந்து எங்கள் அப்பாவோட கொள்கைகளை நிறைவேற்ற தான் நான் இருக்கேன்ற மாதிரிலாம் பேசினார் ஆக்சுவலாக. ஸோ எங்கள் அப்பாவோட மனசு கோணாதபடி நான் நடந்துப்பேன், அவருடைய லட்சியத்தை நிறைவேற்றுவேன்னு அவர் சொன்னார் அவர்.
ம்.
ஸோ அப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது இவர் ராமதாஸ் பல பேரை நீக்கினார், இவர் பல நீக்கிற பல பேரை ஒரு கட்சியில் இருக்காங்கன்னாரு. இப்படியே ரெண்டு பேருக்குள்ளே மாறி மாறி அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிற சண்டை என்னாச்சு, அப்படியே பொது வெளியில் வந்து ஏதோ கட்சி பிளவு விட்டு போகிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு ஆக்சுவலாக. ஆனால் இது வந்து பிளவுபட்டிருக்காருன்னா பிளவுபடலை.
இப்போ பாமக தொண்டர் யாரை வேணால் போய் கேளுங்களேன், உணர்வு ரீதியாக அவங்க ரெண்டு பேரையும் தான் ஆதரிக்கிறாங்க.
ஆமா. ம்.
ராமதாஸையும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க, அன்புமணியும் விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. அவங்க பாமக தொண்டனை பொறுத்த மட்டும் அந்த கட்சி ஒன்றுபடணுன்றது தான் அவங்க எண்ணம் இருக்குது. அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, சார் இது வந்து குடும்ப பிரச்சனை, அந்த குடும்பத்தில் உட்காந்து பேசி தீர்த்துக்கணும். அவர் வந்து அன்புமணி வந்து அவர் சௌமியாவை கொன்றாரு, அவங்க ஒய்ஃபை கொன்றாரு அரசியலில், அவங்க பொண்ணை கொன்ற ட்ரை பண்ணுறாரு. அவர் ராமதாஸ் தன்னோட பொண்ணோட பையனை வந்து அவருக்கு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும், அவங்கள கொன்ற ட்ரை பண்ணுறாரு. இது உலகம் முழுக்க இருக்கிற உலக இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா கட்சிகள்லையும் நடக்கிற ஒரு விஷயம் தான் அது. இப்போது ராமதாஸை பொறுத்த மட்டும் அன்புமணியை வந்து இருபத்தி ரெண்டுலேயே பொதுக்குழு மூலமாக தலைவராக தேர்ந்தெடுத்துட்டார்.
ம்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லை நான் தான் முதல்ல என்ன சொன்னீங்க, இந்த தேர்தல் வரையும் நான் எல்லாம் இருந்து பார்த்துவேன், கூட்டணியெல்லாம் நான் தான் கட்டமைப்பேன், தேர்தலுக்கு பிறகு அவர் தானே தலைவர், அன்புமணி தானே தலைவர் அப்படின்னு அவர் சொன்னார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணார், இல்லை இல்லை தேர்தலுக்கு அப்புறம் நான் தான் தலைவர், நிரந்தர தலைவர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டார். நான் கடைசி கடைசி மூச்சு இருக்கிற தலைவர் நான் தான் அப்படின்றார். அப்போது அவர் ராமதாஸுடைய பார்வையிலேயே பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக பேசுகிறார். ஒரு கட்டத்தில் என்ன பேசுகிறாரு, அந்த சமூக ஊடகவியலாளர்களோ யாரோ அவங்க குரூப்பில், அந்த பா பாமக குரூப்பில் என்ன பேசுகிறார், இருபத்தி ஆறு எலெக்ஷன்ஸில் அன்புமணியை முதல்வராக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணணும்னு முதல் நாள் சாயந்தரம் சொல்கிறார்.
ம்.
மறுநாள் காத்தால சீரியஸான குற்றச்சாட்டு சொல்கிறார். இன்றைக்கி என்ன சொல்கிறார், என்னோட சோஃபா கிழியை வந்து ஒட்டு கேட்பு கருவி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
இது யார் வச்சாங்க என்னன்னு நமக்கு தெரியாது வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பேருக்குள்ள வந்து பரஸ்பரம் ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை வந்து கூடிட்டே போயிட்டு இருக்கு ஆக்சுவலாக. ஆனால் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குடும்ப பிரச்சனை தான். அந்த முகுந்தனுக்கு பதவி ஓகே அப்படின்னு அன்புமணி அன்னைக்கு சொல்லியிருந்தாருன்னா அது வந்து அந்த பிரச்சனையே இருந்திருக்காது, சுமூகமாக போயிருக்கும். அது வந்து அந்த பூதாகாரமாக இப்போ வெடிச்சிருச்சு ஆக்சுவலாக. இதில் வந்து வெறும் குடும்ப பிரச்சனை மட்டும்தானா, இல்லை வந்து இந்த கூட்டணியெல்லாம் ரெடி பண்ணுறதுல வந்து ஒரு கூட்டணியை ரெடி பண்ணுறதுன்றது இப்போ அன்புமணி தலைவராக இருக்கும்போது யார் கூட கூட்டணி சேர வச்சுக்கோங்க, அது பாஜக அணியில் சேர்றாரு வச்சுக்கோங்களேன், இல்லை தாவேக்காவிலே பேசி எங்கே போய் தாவேக்கால சேர்ந்து அவருக்கு தேர்தல் செலவுக்கெல்லாம் பணம் தர மாட்டாங்க, பாஜகவில் சேர்றாரு வச்சுக்கோங்க, பாஜகவில் சேர்ந்து அவங்க தேர்தல் செலவு போன்ற விஷயங்கள்லாம் இவங்க பணம் கேட்டோன்னா அவங்க கொடுப்பாங்க. அவங்க பெரிய கட்சி நிறைய கோடிக்கணக்கில் வச்சுருக்காங்க. இப்போ அந்த பணத்தை ஹேண்டில் பண்ணுறது யார்? த கட்சி தலைவர் தான் ஹேண்டில் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ ராமதாஸ் என்ன நினைக்கிறாரு, அதை நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார் அவர். ஆக்சுவலாக அவர் அதை ஹேண்டில் பண்ணணும்னு அவர் நினைக்கிறதுக்கு யார் என்ன காரணம்? உள்ள அவரை யாராவது பின்னாடி தூண்டி விடுறாங்களா நமக்கு தெரியாது. அவங்க குடும்பத்தினரா இல்லை வேறு யாராவது அவரை தூண்டி விடுறாங்களா?
ம்.
நீங்கள் கூட்டணி ஏற்பாடுலாம் நீங்களே கவனிங்க, நீங்களே தலைவராக இருங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சிக்கிட்டேருந்து பணத்தை நீங்கள் வாங்க முடியும். இல்லாட்டி அது அன்புமணி கையில் போச்சுன்னா அது வந்து உங்களுக்கு அதில் எதுக்கும் சம்மந்தமே இருக்காது அப்படின்னு யாராவது அவரை தூண்டி விடுறாங்களா? நான் டாக்டர் ராமதாஸ் தெரியாது. ஆனால் டாக்டர் ராமதாஸ் இந்த கட்சிக்காக உழைச்சது, இந்த கட்சியை இவ்வளோ தூரம் வளர்த்துருக்கிறது, ஓரளவுக்கு ஒரு ஆறு பர்சன்ட் ஓட்டு வரையும் கொண்டு வந்து வச்சிருக்கிறது, அந்த பிற்பட்ட மக்களுக்காக போராடின விஷயங்களாகட்டும், கிராமம் கிராமமாக நடந்து போய் தொண்ணூத்தாறாயிரம் கிராமம் போயிருக்காரு, போய் கட்சியை வளர்த்த விஷயங்களாகட்டும், சமூக நீதிக்காக அன்னிலேருந்து இந்த வரையும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற ஒரு விஷயமாகட்டும், இதெல்லாம் எந்த விதத்துலையும் டாக்டர் ராமதாஸ் அவர்களை நம்ம குறை சொல்லவே முடியாது. ஆனால் நீங்கள் அன்புமணிக்கிட்ட நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்துட்டீங்க நீங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் அவர்கிட்ட ஃப்ரீயாக விட்டுறணும். இருபத்தாறு எலெக்ஷன் அவர் என்ன மாதிரி முடிவெடுக்கிறாரு வந்து வழிகாட்டுங்க. நீங்கள் நீங்கள் நிறுவனராக வழிகாட்டுங்க. கட்சி விதிப்படி கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உரிமை இருக்கா இல்லையான்னு தெரியல, அன்புமணியை வந்து மாற்றத்துக்கான உரிமை இருக்கா இல்லையான்னு தெரியல. ஸோ இன்னும் கட்சி பிளவு நிலைக்கு போகலை. பிளவு நிலைக்கு போக போகிற மாதிரியான தோற்றமும் இருக்குது. ஆனால் பிளவு நிலைக்கு போகலை, அதுதான் பாயிண்ட் ஆக்சுவலாக வந்து.
ம்.
ஸோ இது வந்து கீழே வந்து தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரிய குழப்பத்தை உருவாக்கியிருக்கு. ஆனால் ராமதாஸ் அவர்கள் சொல்கிற மாதிரி தொண்டர்கள் பிரிஞ்சு இருந்து அடிச்சுக்கிற லெவலில் வந்துட்டாங்கன்னா அந்த மாதிரி லெவல்லையும் வரல. அவங்க ராமதாஸ் போனாலும் ராமதாஸ் போனாலும் வரவேற்பாங்க எல்லாருமே, அன்புமணி போனாலும் வரவேற்பாங்க எல்லாருமே.
அந்த எக்ஸ்ட்ரீமிட்டிக்கு போறதுக்கான வாய்ப்பு குறைவா தான் இருக்கா? ஆமா, ரெண்டு அணியில இருக்கவங்களுமே ரெண்டு பேரையும் அட்ரஸ் பண்றாங்க. அதை
ரெண்டு பேருமே அட்ரஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்னும் அந்த லெவல் வரல. ஏன்னா கட்சி பிளவுபடக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணத்தில் இருக்காங்க.
ம்
அதனால் அவங்க வந்து ரெண்டு பேரையும் சப்போர்ட் பண்ணுறக்கூடிய லெவலில் தான் இருக்காங்க. அதுதான் உண்மை.
ம்
சில எம்எல்ஏக்கள் வேணால் அப்படி இப்படி பிரிஞ்சிருக்கலாமே தவிர கீழே இருக்கிற தொண்டர்கள் வந்து அன்புமணிக்கும் ஆதரவு தெரிவிப்பாங்க, ராமதாஸுக்கும் ஆதரவு ஆதரவு தெரிவிப்பாங்க. ஒரே எண்ணம் வந்து எங்களுக்கு எப்படியாவது வந்து கட்சி ஒன்றுபடணும், தேர்தலை நோக்கி போகும்போது ஒன்றுபட்டு இருந்தால் தான் நமக்கு கூட்டணியில் மதிப்பு இருக்கும், அப்போ தான் நம்ம நினச்ச இடங்களை கேட்க முடியும் அப்படின்றது அவங்க நோக்கமாக இருக்குது. நினச்ச தொகுதிகளை வாங்க முடியுன்றது தான் அவங்க எண்ணமாக இருக்குது.
ஓகே, தொகுதி வாங்க முடியும்.
ஸோ இதை வந்து ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணும்.
ஓகே
அன்புமணியும் ராமதாஸும் புரிஞ்சுட்டு அவங்க கருத்து வேறுபாடுகளை குடும்பமே சரி பண்ணணும் ஆக்சுவலாக.
ஓகே. ஆனா ரெண்டு பேரும் அப்படி மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான செயல்பாடுகளை செய்யறாங்களே தவிர அந்த எக்ஸ்ட்ரீமிட்டிக்கு போன மாதிரி தெரியல. ஒரு அகிலேஷ் மாதிரியோ இல்ல அவங்க தந்தைக்கும் அவருக்கும் நடந்தது மாதிரிலாம் இவங்க இங்க நடக்கிற மாதிரி தெரியல. கடைசியில் ஒண்ணு சேர்ந்துருவாங்கன்ற புள்ளியில தான் இருக்காங்களோ இல்ல எப்படி இது எக்ஸ்ட்ரீமா ஏதோ ஒரு தீர்வு கண்டாக வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல.
இல்லை அப்படிதான் ஏதோ ஒரு தீர்வு தீர்வு காண வேண்டிய கட்டாயம் கண்டிப்பாக இருக்குது சார் தேர்தலுக்கு முன்னாடி. ஏன்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருக்கிறது ரெண்டு பேருக்குமே நல்லது இல்லை.
நல்லது இல்ல.
ஏன்னா அவங்க பலவீனமாக போயிட்டாங்கன்னா நீங்கள் கூட்டணி, நீங்கள் ராமதாஸ் ஏதோ ஒரு வேற ஒரு கூட்டணிக்கு போகிறாரு, இல்லை அன்புமணி வேற ஒரு கூட்டணிக்கு போகிறாரு வச்சுக்கோங்க, அவங்க போகிற கூட்டணியில் அவங்களுக்கு மதிப்பு இருக்காது. ஏன்னா பாமக கீழ் வரையும் அப்புறம் பிளவுபட்டு போயிடும்.
ம். யாருக்கு செல்வாக்கு இருக்குன்றதும் அப்ப வரைக்கும் தெரியாது.
தெரியாது. ஆமாம் தெரியாது. அப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் எனக்கு இருபது தொகுதி கூடி முப்பது தொகுதி கொடுன்னா அந்த தேர்தல் எவ்வளோ வாங்கினே அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க.
ம்
இப்போ நிலைமை என்ன, ராமதாஸ் ராமதாஸ்க்கு தான் ஓட்டு இருக்குன்னு சில பேர் சொல்கிறாங்க, அன்புமணிகிட்ட நிர்வாகிகள் மட்டும்தான் இருக்குன்றாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. எதாக இருந்தாலுமே கட்சியை பற்றின ஒரு பார்வை இருக்குல்ல, அது மாறிடும்.
ம்
அது மாறின போது உங்களை உங்களை உங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடங்கள் குறைஞ்சிரும் கூட்டணியில். அதெல்லாம் நீங்கள் உணர்ந்து நீங்கள் ஒன்று சேர வேண்டிய கட்டாயம் இருக்குது ஆக்சுவலாக.
ஓகே. இப்ப அந்த கட்சி விவகாரமா இருக்கட்டும், இல்ல அவங்க குடும்பத்துல நடக்கக்கூடிய இந்த பிளவுகளா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் காரணம் திமுக தான் அப்படிங்கிற புள்ளியில இன்னைக்கு வரைக்கும் அன்புமணி அவர்கள் பேசிக்கிட்டே இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி பண்ணுறாரு ஆக்சுவலாக வந்து. அதாவது உண்மையை மறைச்சிட்டு வந்து அது குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, அது மூலமாக இது வந்துன்றதை மறந்துட்டு திமுக வந்து எப்படி இதுக்கு காரணமாக இருக்க முடியும்? எந்த விதத்தில் திமுகவுக்கும் பாமகவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது சார்.
ம்.
கடந்த மூணு எலெக்ஷனாக பாமக திமுக கூட்டணியில் இல்லை சார்.
பதினொன்னுக்கு அப்புறம்.
பாமக இல்லாததான் சார் அவங்க வின் பண்ணியிருக்காங்க.
ம்.
பத்தொம்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா பாமக இல்லாத சூழலில் தான் திமுக கூட்டணி வெற்றியை பார்த்துட்டு இருக்கு ஆக்சுவலாக. அப்போ எதுக்கு பாமக பாமகவில் என்ன நடந்தால் திமுக ஏன் சார் கவலை பண்ணும்?
ம்.
பாமக இப்போ பிளவுபட்டானே, பிளவுபடாமல் இருந்தானே, ஒன்றா இருந்தானே, அவங்கள வந்து திமுக கூட்டணியில் சேர்க்க போகிறதில்ல. எதுக்காக வந்து அவங்க கவலைப்படணும்? அவங்க பிளக்கிறத பற்றி அவங்க ஏன் கவலைப்படணும்? அவங்க எந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் அவங்க கவலைப்படாமல் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா பாமக இல்லாததான் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. வன்னியர்கள் ஓட்டு கொஞ்சம் திமுகவுக்கு வருது, வன்னியர்கள் அல்லாதவர் ஓட்டும் திமுகவுக்கு வருது, தலித்துகள் ஓட்டும் திமுகவுக்கு வருது, திமுக கூட்டணிக்கு வருது. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு வந்து வெற்றியே பார்த்துட்டு இருக்கிற ஒரு கட்சி, பாமக இல்லாத வெற்றியே பார்த்துட்டு இருக்கிற ஒரு கட்சி எதுக்காக பாமக உடைக்கிற விஷயங்கள்லாம் கையில் எடுக்கணும்? ரெண்டாவது, எந்த இடத்துல அந்த தகராறு ஆரம்பிச்சுன்றது உலகத்தில் எல்லாருக்குமே தெரியுமே.
ம்.
அப்புறம் அங்கங்கே திமுக வந்திருக்கோம்.
ம்.
முகுந்தனை வந்து இளைஞரணி தலைவர்னு ராமதாஸ் சொல்றாருன்னா திமுக சொல்லி சொல்றாரு அவரு.
ம்.
அங்கதானே நீங்க வேறுபடுறீங்க அவரோட, அந்த இடத்துல தானே வேறுபடுறீங்க.
ம். ஓகே. ராமதாஸ் அவர்களுக்கு அந்த இடத்துல சிக்கல் இருக்கா? வாரிசு அரசியலை முன்னிறுத்தத்திலையுமே கூட ஒரு பெண்ணை நிறுத்த வேணாம், ஒரு ஆணை நிறுத்தணும் அப்படிங்கிற புள்ளிக்கு வராரு அவரு. ஏன்னா பெண்கள் அரசியலுக்கு வர வேணாங்கிறதா என்னுடைய எண்ணமா இருந்துச்சு, என்னுடைய குடும்ப பெண்கள் அப்படிங்கிறத சொல்றாரு. அந்த புள்ளியில தான் இவரையும் கொண்டு வராரு.
பட் அதுவே ஒரு பிற்போக்குத்தனமான எண்ணம்ன்றது என்னோட கருத்து.
ஆஹ் அதான்
பெண்கள், அவர் குடும்பத்து பெண்கள்னா அவங்களுக்கு அரசியல் ஆசை இருக்கக்கூடாது.
முதல்ல குடும்பத்தாரே அரசியலுக்கு வர வேணாம்னு சொல்லியிருந்தாரு, வந்தாங்க.
அப்புறம் வந்தாங்க, வந்தாச்சு. சரி, நான் சொன்னேன் இப்போ பெண்கள் வரக்கூடாதுன்னா அது பிற்போக்குத்தனமான எண்ணம்.
இப்ப
அவங்க குடும்பத்து பெண்களுக்கு அரசியல் ஆசை இருக்கக்கூடாதா?
ஓகே. ம்.
அவங்க குடும்பத்தில் வந்து இருக்காங்கன்ற ஒரே காரணத்தினால நீங்கள் தடுக்க முடியுமா அவங்கள?
ம்.
அது மாதிரி பண்ணக்கூடாது. அவங்களுக்கு இருப்பு இஷ்டம் இருந்தால் வரலான்னு தான் நீங்கள் வைக்கணுமே தவிர என் குடும்பத்து பெண்கள் அரசியலுக்கே வரக்கூடாது. அவங்க அவங்க வ வரது வராதுன்னா அவங்க இஷ்டம். அதை தடுக்க தடுக்கிறதுன்றது வரக்கூடாதுன்னு கண்டிஷன் போடுறது இருக்குல்ல, அது வந்து சரியான அணுகுமுறையாக தெரியல.
ம். ம். ஓகே.
ஒரு ரிக்வஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம வந்தால் ஒரே குடும்ப ஆட்சி, குடும்பத்தினர் அதில் இருக்காங்க, அது நமக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வேணா நிறுத்தலாமே தவிர, இப்போ சௌமியாவோ போன்றவர்களோ ரெண்டு ரெண்டு நாளையாக பசுமை தாயகத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க இயல்பாகவே ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கும்போது டக்குன்னு இதில் அரசியல் கட்சிக்கு அடுத்து வந்தாங்கன்னா நீங்கள் அதை தடுக்க முடியாதுல்ல.
ம்.
அவங்க வரதுக்கு ஒரு ஆசை இருந்ததுன்னா நீங்கள் போய் அதை தடுக்க முடியுமா? அப்படி தான் வந்தாங்க தருமபுரியில்.
ம்.
அவங்க அவங்க போட்டதுனால தான் ஒரு டஃப் கொடுத்தாங்க அவங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து அது பெண்கள் வரக்கூடாதுன்னு இப்போ சொல்கிறார். அது வந்து அந்த அந்த கருத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா, அவருக்கு வந்து அன்புமணி வந்து அவருடைய ஒய்ஃபை கொண்டு வந்தது வந்து அவருக்கு அவங்க குடும்பத்திலேருந்து ஒரு இது வந்திருக்கும்.
ம்.
அவர் வந்து அவர் ஒய்ஃபை கொண்டு வர்றாரு. அந்த சி ஒரு கட்சின்றது என்ன சார், வெறும் கட்சி மட்டும் இல்லை சார், கட்சி கட்சியை சார்ந்த பல அரங்க அறக்கட்டளைகள்லாம் இருக்குது. வன்னியர் அறக்கட்டளை, வன்னியர் சங்கம், நிறைய அமைப்புகள் இருக்குல்ல.
ம். ட்ரஸ்ட் நிறைய இருக்கும், அதை சுத்தி. ம்.
நிறைய ட்ரஸ்ட்லாம் நிறைய இருக்கும். அதில் வந்து பண நடமாட்டம் எல்லாம் நிறையா இருக்கும்.
பணம் இருக்கும். ம்.
ஒன்ஸ் கட்சிக்கு நீங்கள் தலைவராக வந்தீங்கன்னா அந்த ட்ரஸ்ட்டுக்கெலாம் நீங்கள் தலைவராக போவீங்க. அப்போ தான் அதோட ஆளுமையெல்லாம் உங்ககிட்ட அதை நீங்கள் ஆள முடியும் ஆக்சுவலாக.
ஓகே.
அதோட மெயின்டெனன்ஸ்லாம் அப்போ தான் உங்ககிட்ட வரும். ஸோ கட்சி தலைமைன்றது வெறும் கட்சி தலைமை மட்டும் கிடையாது. திமுகலையும் அப்படி தான். அந்த அந்த தலைவர் அண்ணா அறக்கட்டளை இருக்குது, முரசொலி அறக்கட்டளை இருக்குது, பல அறக்கட்டளை இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
திமுக தலைவர் தான் வந்து அங்கே இதாக இருப்பார். ஸோ அதனால வந்து இது வந்து வெறும் கட்சியோட பார்க்கக்கூடாது. ஏன் வந்து பையனை கொண்டுறாங்க, எல்லாரையும் கொண்டுறாங்கன்னா, ஏன்னா அந்த பாதுகாப்பையும் இந்த உணர்வையும் சேர்த்து தான் எல்லாத்தையும் காப்பாற்றணும் இல்லை.
ம். புரியுது.
அதெல்லாம் அதனால அவர் வந்து அன்புமணியை கொண்டு வந்தார்.
ம்.
இப்போ அன்புமணியை கொண்டு வந்தது கூட கரெக்ட், அவங்க குடும்பத்தில் யாரும் எதிர்த்திருக்க மாட்டாங்க. அவர் அன்புமணி அவர் ஒய்ஃபை கொண்டு வரும்போது ராமதாஸ் அவருடைய பெண் வந்து அப்ஜெக்ட் பண்ணாலும் அவங்க பொண்ணு அப்ஜெக்ட் பண்ணுவாங்க, அப்போ என் பையனுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுங்கன்னு. அதுதான் முகுந்தன் உள்ள வரதுக்கு பார்க்குறது.
ம் ம் முகுந்தனோட ம்
ஸோ அதுதான் தகராறுக்கு ஆரம்பம். அங்கங்கே டிஎம்கே வந்தது ஆக்சுவலாக.
ம்
என்ன கேட்டால் என்ன சொல்லுவேன்னா, அன்புமணிக்கு நீங்கள் ஒரு பொறுப்பை கொடுத்துட்டீங்க, அவர் சுதந்திரமாக செயல்பட விடுங்க, அவர் செயல்படட்டும். அவர் கட்சியை வளர்க்க தானே பயணம் போறாரு. அவர் ராமதாசன் தலைவர் இல்லைன்னு சொன்னாரா?
ம்
ராமதாசன் தலைவர் சொல்றாரு, அவர் அதுக்காக தான் பயணம் போறாரு.
ம்
பாமக கொள்கைகளை விலைக்கு தான் பயணம் போறாரு. ஆட்சியில் இருக்கிற திமுகவை பற்றி குறைகளை சொல்லி தான் பயணத்தை தொடர்றாரு. ஏன்னா நாளைக்கு அவர் திமுகவுக்கு எதிராக இருக்கிற ஒரு கூட்டணியில் சேர போறாருன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால தான் போறாரு. இப்போ பாமகவும் திமுகவுக்கு எதிராக இருக்கிற ஒரு கூட்டணியில் தான் சேரக்கூடிய வாய்ப்பு வரும்னு தான் நான் நினைக்கிறேன். அது தாவேக்காவாக இருக்கலாம், இல்லை அதிமுக கூட்டணியாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது.
ம்
அப்போது திமுக வைத்து அவர் எடுக்கிற பிரச்சாரம் வந்து அது இயல்பான ஒரு விஷயமா தானே பார்க்கணும் அதை நம்ம.
ம்
அதனால இது கலாட்டா வரும் அது இதுன்னெலாம் வந்து அவர் சொல்லலாம். பட் இதுவரையும் கலாட்டா நடந்த மாதிரி எங்கேயும் தெரியல, அவரும் பயணம் போயின்னு தான் இருக்காரு.
ஆமா.
அதனால ஒன்றுபடுறது முக்கியன்றது தான் பாமக தொண்டரோட விருப்பமாக இருக்குது ஆக்சுவலாக.
ஓகே.
அதை எவ்வளோ விரைவில் செய்கிறாங்களோ அவ்வளோ விரைவாக பா பாமகவுக்கு நல்லது அது ஆக்சுவலாக.
ம் நீங்க சொன்ன மாதிரி பாமக அரசியலுங்கிறதே வந்து இடஒதுக்கீடு ஒத்து கட்டமைக்கப்பட்டது தான். பல பல்வேறு இடஒதுக்கீடுகளுக்காக போராடி இருக்கிறாங்க, பெற்றும் தந்திருக்கிறாங்க சிலதெல்லாம் போராடி. இப்ப அதே விஷயத்த முன் வச்சுதான் இந்த களத்துக்கும் வராங்க. அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை எப்படியாவது வந்துட்டு பெற்றுடணும் அப்படிங்கறது அவங்களுடைய ஒரு நோக்கமா இருக்கு. தொடர்ச்சியா திமுக மீது தான் விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த நாலரை ஆண்டுகளை வந்து எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனா திமுக சார்பில் என்ன சொல்லப்படுதுனாக்கா, இது எங்க கிட்ட அதிகாரம் கிடையாது, கேஸ்ட் சென்சஸ் எடுக்கக்கூடிய அதிகாரம் வந்துட்டு மத்திய அரசு கிட்ட இருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியா வலியுறுத்துறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? இவர் வந்து திரும்ப திரும்ப வந்துட்டு மத்திய அரசை நோக்கி எந்த கேள்வியும் கேட்காம திமுக மட்டும் கேள்வி கேட்கறது எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், அதான் சார், அந்த கேஸ்ட் சர்வே வேறு, கேஸ்ட் சென்சஸ் வேறு.
ஆமா.
வீட்டுக்கு வீடு எடுக்கிற எனுமரேஷன் வேறு, நீங்கள் ஒரு சர்வேன்றது வேறு.
ம்
இப்போ பீகாரில் அதை எடுத்தாங்க, இப்போ தெலுங்கானாவில் இருக்கிறது வீட்டுக்கு வீடு எடுக்கிறாங்க ஆக்சுவலாக.
ம்
பீகாரில் அதை எடுத்தாங்க, எடுத்த உடனே ஹைகோர்ட் அதை அடிச்சிட்டாங்க, அது ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க ஆக்சுவலாக. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் பெண்டிங்காக இருக்குது.
ம்
ஸோ நீங்கள் அந்த சட்டப்படி பார்த்தீங்கன்னா கூட அந்த கேஸ்ட் சர்வே வீட்டுக்கு வீடு போய் எடுக்கிறது சென்சஸ் இருக்க எடுக்கிறாங்கல்ல, அப்போ அதோட சேர்த்து எடுக்கிறது தான் பெட்டராக இருக்கும். ஏன்னா சென்சஸில் நீங்கள் வீட்டுக்கு வீடு போகிறீங்க.
ம் ம்
இப்போ கேஸ்ட் சர்வேல வந்து நீங்கள் ஒரு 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 குரூப்போட பொருளாதார நிலைமை, சமூக நிலைமை, அந்த மாதிரி அவங்களோட பர்ச்சேசிங் பவர் என்ன, அவங்க எவ்வளோ வளர்ந்துருக்காங்க போன்ற விஷயங்களை ஒரு ஆஸ் அ குரூப் நீங்கள் க கணிக்கலாமே தவிர இண்டிவிஜுவலாக ஒருத்தனை வந்து நீங்கள் க சொல்ல முடியாது. இப்போ வந்து அப்படி இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்புன்றது இண்டிவிஜுவலாக எடுக்க வேண்டிய ஒரு கருத்தணிப்பு, கருத்து க ஒரு கருது, ஒரு இது ஒரு புள்ளி விவரம் இது ஆக்சுவலாக.
புள்ளி விவர பட்டியல். ம்
அப்போ நீங்கள் வந்து சென்சஸுக்கு போகும்போது தான் அதை எடுக்க முடியும். சென்சஸ் ஆக்ட் பண்ணி நீங்கள் போகும்போது அது எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த கேஸ்ட் சர்வே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒத்துக்கிறது இல்லை ஆக்சுவலாக. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒத்துக்கிறது இல்லை, அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுத்தா அதை வந்து கோர்ட்டும் அடிச்சிடுறாங்க ஆக்சுவலாக.
ம்
அதனால தான் இவங்க அதை எடுக்க மாட்டேங்கிறாங்க ஆக்சுவலாக. இதை எடுக்காததுக்கு காரணம் சென்சஸ் வர்றதுனால இது மத்திய அரசு வந்து இது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால, வீட்டுக்கு வீடு போய் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால, அது அக்யூரேட்டாக வருன்றதுனால டபுள் செலவு தானே சார். சென்சஸ்னு ஒன்று பண்ண போகிறீங்க, அது வீட்டுக்கு வீடு போய் பண்ண போகிறீங்க, அது மத்திய அரசு இப்போ அடுத்த வருஷம் பண்ணியே தீர வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது எதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் தனியாக எதுக்கு பணம் செலவழிக்கணும் அதுக்கு?
ம் ம்.
எல்லாமே வந்து ஒரு கணக்கு தானே. அந்த கணக்கு மத்திய அரசு எடுத்தால் எல்லாரும் ஒத்துப்பாங்கல்ல.
ம்.
அதனால வந்து அவங்க எடுக்கட்டும், சட்டப்படி அவங்க எடுக்கிறதும் கரெக்டு. கோர்ட்டும் அதனால கேள்வி கேட்காது. வீட்டுக்கு வீடு போய் எடுக்கிற ஒரு கணக்கை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க.
ஓகே.
கேஸ்ட் சர்வே வேற, கேஸ்ட் சென்சஸ் வேற.
கேஷ் பொல் ஆமா, கேஷ் சென்சஸ் வேற. ஆக்சுவலா நீங்க சொன்ன மாதிரி இந்த கேஷ் சென்சஸ்ங்கிறது பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை இந்தியாவுல வந்துட்டு கட்டாயம் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்துட்டு இருந்துச்சு.
இருபத்தொன்னு எடுக்க வேண்டியது முடியல.
ஆஹ் இவ்வளவு காலம் ஆறு ஏழு ஆண்டு காலம் தள்ளி போனது, அதை நோக்கி வலிமையான கேள்வி வந்துட்டு வைக்கிறது இல்லையேங்கிறது. அப்ப திமுக எதிர்ப்புங்கிறது மட்டும் தான் அரசியலா இருக்கா?
இல்லை, பல பேருக்கு அப்படி தானே சார் இருக்குது. ஆளுங்கட்சியாக இருக்கிற கட்சியை எதிர்க்கிறதுன்னு இப்போ விஜய் கூட திமுக எதிர்ப்புன்றது தான் பிரதானமாக வச்சிருக்காரு.
ம்.
நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு அடுத்த கேள்விக்கு அவர்கிட்ட இன்னும் பதில் வரல. ஆக்சுவலாக பல பல கொள்கைகளை தெளிவுபடுத்திட்டாரே தவிர தான் என்ன செய்ய போறோன்னு எதையும் சொல்லவே இல்லை.
ம்.
ஸோ அந்த பாயிண்ட் அவர் தேர்தல் பயணம் போகும்போது சொல்கிறாரு வச்சுக்கோங்க. ஸோ ஆட்சியில் இருக்கிற கட்சியை வந்து எதிர்க்கிறது தான் எதிர்கட்சிகளோட முக்கியமான வேலையாக இருக்கும். ஸோ இங்கே மாநிலத்தில் வந்து திமுகவை எதிர்க்கிறதுக்கு இந்த விஷயங்களை அவங்க பயன்படுத்துகிறாங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை எப்படி பயன்படுத்துகிறாங்களோ, போதை மருந்து பிரச்சனையை எப்படி பயன்படுத்துகிறாங்களோ, நிறைவேற்றாத வாக்குறுதிகள் எப்படி பயன்படுத்துகிறாங்களோ, அதே மாதிரி காவல் மரணங்கள் எப்படி பிர பிரதானமாக எடுத்து பேசுகிறாங்களோ, அந்த மாதிரி வந்து இந்த விஷயத்தையும் சாதி வாரி கணக்கெடுப்பு விஷயத்தையும் அவங்க கணக்கெடுத்து பேச பொறுப்பாக எடுத்து பேசுகிறாங்க. அது இப்போ மத்திய அரசே எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்களே, கேபினெட் கூட்டி டிசைட் பண்ணிட்டாங்கல்ல, எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
ம். இருபத்தி ஏழுல எடுத்துட்டா எடுக்கிறேன்னு சொல்லியாச்சு.
சென்சஸ் கூட எடுக்க போகிறாங்க.
ம்.
அதுக்கு எதுக்கு தமிழ்நாடு தனியாக வேறு அது செலவழிக்கணும்?
ம்.
அவங்களுடைய பாயிண்ட் என்னென்னா, அந்த பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங்காக இருக்குது.
ம்.
அதை உடைக்கணும். அதை உடைக்கணும்னா நீங்கள் வந்து ஆக்கப்பூர்வமான டேட்டா கொடுக்கணும். இந்த எண்பத்தேழுலேருந்து நீங்கள் அது இந்த இடஒதுக்கீடு அமுல்படுத்துறீங்க இல்லையா, நம்ம ஐம்பது பர்சன்ட் இருபது பர்சன்ட் எம்பிசிக்கு தனியாக கொடுத்தீங்க இல்லையா, அதில் என்னென்ன மாதிரியான விளைவுகள் உண்டாயிருக்கு இந்த காலகட்டத்தில், அதில் வன்னியர்கள் எவ்வளோ பேர் முன்னுக்கு வந்திருக்கான், மற்ற கம்யூனிட்டி எவ்வளோ பேர் முன்னுக்கு வந்திருக்கான், எக்ஸாக்டாக அந்த விஷயங்கள்லாம் சொல்லி வன்னியர்கள் எவ்வளோ தூரம் பின்னாடி இருக்கான், அவங்களுக்கு ஏன் பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்லணும்.
ம்.
அது சொல்லி அது சொல்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஒர்க்கு தேவை. அது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் நினச்சா பண்ணலான்றது என்னுடைய கருத்து.
ம்.
இப்போ அந்த மாதிரியான ஒரு டேட்டாவை கொடுத்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கொஞ்சம் ஜட்ஜுகிட்ட வந்து கேட்கலாம், இவ்வளோ கொடுத்துமே வந்து வன்னியர்கள் முன்னுக்கு வராத நிலையில் இருக்காங்க, இல்லை மற்ற ஜாதிகள்லாம் முன்னுக்கு வராத இருக்காங்க, அந்த விஷயங்கள் சொல்லி இதில் பத்து புள்ளி அஞ்சு கொடுக்காட்டி கூட இவ்வளவு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது, ஏதோ ஒரு கணக்கு வரலாம்.
ம். ம். ம்.
அந்த விஷயத்தை அவங்க நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து தான் வந்து இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த எண்பத்தேழுக்கு அப்புறம் இருபது பர்சன்ட் எம்பிசி கொடுத்தாங்கல்ல, ஐம்பது பர்சன்ட் வந்து முப்பது இருபதுன்னு பிரிச்சார்ல கலைஞர், அந்த இருபது எம்பிசி கொடுத்ததுல நூற்றி எட்டு ஜாதி நூற்றி ஒன்பது ஜாதி இருக்கு வச்சுக்கோங்க. அந்த ஜாதிகளுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது இந்த காலகட்டத்தில், அவங்க அரசாங்கத்தில் எவ்வளோ பெனிஃபிட் ஆயிருக்காங்க, அவங்க கல்வியில் எவ்வளோ பெனிஃபிட் ஆயிருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் புள்ளி விவரம் கொடுத்தீங்கன்னா இப்போ எந்த ஜாதி அதில் பய பயன் பெறாத இருக்காங்களோ அந்த ஜாதியை உள் ஒதுக்கீடு அது வந்து இப்போ அலோவ் பண்ணிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டு.
ம்.
அந்த உள் ஒதுக்கீடு வந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் அதை ஒத்துட்டாங்க. அந்த உள் ஒதுக்கீடு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஸ்சி எஸ்சியில் பண்ணிட்டாங்க. ஓ இப்போ பிசியில் வந்து ஏற்கனவே முஸ்லீம்ஸ் இருக்காங்க பிசியில், இப்போ எம்பிசியில் பண்ணலாம். எம்பிசியில் தான் அந்த உள் ஒதுக்கீடு வந்தது. ஆனால் இந்த புள்ளி விவரத்தோடு நீங்கள் போனீங்கன்னா ஓரளவுக்கு அதை கன்வின்ஸ் பண்ணலாம். அதை வந்து திமுக கவர்மெண்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அது ஏன் அது டிலே ஆகிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியல.
ஓகே. ஆக்சுவலா தேர்தல் அரசியல் ஏற்படக்கூடிய பின்னடைவு தான் அது காரணம் நினைக்கிறீங்களா? ஏன்னா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அதாவது சொல்றாரு, இப்ப சமீபத்தில் நடந்த அந்த கேம்பெயின்ல கேக்குறாங்க, பத்து புள்ளி சதவீத இடஒதுக்கீடு கீழே இருந்து கேக்குறாங்க, நான் பண்ணித்தரேன் அப்படின்றாரு. இன்னைக்கான பேட்டில என்ன சொல்லியிருக்காருனாக்கா, அதை பத்தி எல்லாம் பேசாதீங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி கடந்து போறாரு. அது ஏதோ ஒரு வகையில வந்துட்டு அது இம்பாக்ட் இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும்னு ஒரு அச்சம் இருக்கும்.
சாரி எடப்பாடி. ஆமாம், அது வந்து மற்ற கம்யூனிட்டி மற்ற கம்யூனிட்டி மத்தியில் அது அது பிரச்சனையை கிளப்புது ஆக்சுவலாக.
ஏன்னா கடந்த தேர்தலே அது பேசப்பட்டது. ம்
இப்போது இருபத்தொன்று எலெக்ஷன்ஸில் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி தான் இந்த விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணார் எடப்பாடி, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஆமா ஆமா
பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் அது வந்து ஆகா ஓகோன்னு எல்லாரும் சொன்னாங்க. பட் எலெக்ஷன்ஸில் என்ன முடிவாச்சு தெரியுமா? அந்த அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில், அந்த அந்த சட்டமன்ற எலெக்ஷனில் அந்த சட்டமன்ற எலெக்ஷனில் மத்திய வட மாவட்டங்களில் எங்கெங்கே பாமக செல்வாக்கா இருக்கோ அங்கே வந்து எழுபத்தேழு தொகுதிகள் இருக்குது.
தென் மாவட்டங்கள்ல பாதிப்பு ஏற்படும்.
ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, வெறும் பதினோரு தொகுதிகளில் தான் வந்து அதிமுக வின் பண்ணாங்க. ஒரு தொகுதியில் தாங்க பாமக வின் பண்ணாங்க. அப்போ என்னாச்சு அப்போ சொல்லுங்கள்? அப்போ அந்த இடஒதுக்கீடு கொடுத்து வந்து ஒட்டுமொத்த வன்னியர்கள் ஓட்டு போட்டாங்களா?
ம்
ஒட்டுமொத்த வன்னியர்கள் ஓட்டு போடாது மட்டும் இல்லை, வன்னியர்களுக்கு கொடுத்ததுனால வன்னியர்கள் அல்லாத இருக்காங்கல்ல, அவங்க எல்லாமே வந்து திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க. தலித்துகள் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க. அதே நிலை தான் வந்து இருபத்தொன்னு இருபத்தி நாலுலையும் தொடர்ந்தது. ஆக்சுவலாக வந்து நீங்கள் மறுபடியும் பத்து புள்ளி அஞ்சு வலியுறுத்தி நீங்கள் வச்சுக்கோங்க, சவுத்தில் வேற மாதிரி விளைவுகள். சவுத்தில் வந்து அதிமுக கூட்டணி ஓட்டே போடல.
ம்
ஸோ அங்கே வந்து சில இவங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுனால அங்கே இருக்கிற சில குட்டி குட்டி கம்யூனிட்டி அங்கே இருக்கிற பிடிஎன்சியில் பாதிக்கப்பட்டாங்க.
ஆமா, டிஎன்சில இருக்கவங்க எல்லாம் வந்துட்டு ம்
அவங்கெல்லாம் எதிர்க்கு எதிர்நிலைக்கு எதிர்நிலை எடுத்துட்டாங்க. இப்போ திமுக இந்த விஷயத்தை ஏன் அடக்கி வாசிக்கிறாங்கன்னா, இது எலெக்ஷன்ஸில் ரியாக்ஷனை கொண்டு போகணும். இவங்க பத்து புள்ளி அஞ்சுக்காக போராடினாங்க வச்சுக்கோங்க, அது வந்து இவங்க வாங்கின்னு இருக்கிற ஓட்டு இருக்குல்ல, வன்னியர் அல்லாத ஓட்டு, தலித் ஓட்டு, அதில் பாதிப்பை உண்டாக்கிடுன்ட்டு திமுக அடக்கி வாசிக்கிறாங்க. அதில் ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது, ஏன்னா ஓட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் இது. அதனால் வந்து பேசாமல் அடக்கி வாசிக்கிறாங்க. அதுதான் உண்மையான விஷயம். இவங்க நினச்சா வந்து பண்ணலாம். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, வன்னியர் ஓட்டு பிரிஞ்சு போயிடுது. வன்னியர் ஓட்டு ஒட்டுமொத்தமாக பாமக கிடைக்காது. வன்னியர் ஓட்டு அதிமுக அணின்னு பிரியும், திமுக அணின்னு பிரியும், பாமகன்னு பிரியும். ஆனால் வன்னியர் அல்லாதார் ஓட்டு இருக்குல்ல, பெரும்பான்மையாக திமுக தள்ளின்னு போயிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பத்து புள்ளி அஞ்சுக்காக போராடி நீங்கள் வன்னியர் கொடுத்தீங்கன்னா கூட ஒட்டுமொத்த வன்னியர் உங்களுக்கு ஓட்டு போடுவான்னு சொல்ல முடியாது.
ம் ம்
அவன் பாமக வன்னியர் பாமக தான் போடுவான், அதிமுக வன்னியர் அதிமுக தான் போடுவான், எங்களால் தான் வந்து பாமக இன்னும் அதிகமான ஓட்டு கூட வாங்குவான். அப்போ திமுக கொண்டாந்த திமுகவுக்கு வன்னியர் மூலமாக பெனிஃபிட் கிடைக்காது. இப்போ ஏற்கனவே கொஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற நிலைமையில வன்னியர் கொஞ்சம் வாங்குறது, வன்னியர் அல்லாத ஒரு ஓட்டை பெரும்பான்மை வாங்குறது, தலித்தை வாங்குறது, ஓட்டை வாங்குறதுன்றது அட்வான்டேஜாக இருக்குது. அதனால இதில் கொஞ்சம் அரசியல் கணக்கும் இருக்குது.
ம்
திமுக வந்து இதில் வந்து ஏதோ ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம்னு இருந்தால் கூட தேர்தல் வரும்போது இந்த விஷயத்தில் தேன்கூட்டில் கை வைப்பாங்களான்றது அன்னைக்கு வந்து வச்சாரு யார், எடப்பாடி. வச்சும் அவருக்கு பலன் இல்லை, வச்சும் அவர் வின் பண்ணலையே.
ம் புரியுது.
அதனால இப்போ தி திமுக அதை பண்ணுவான்னா சந்தேகம்.
இப்ப அந்த புள்ளியில தான் எடப்பாடி அவர்களும் சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்சஸ் அறிவிச்சிட்டாங்க, அது அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரோ.
பாருங்க, அவரே கை கழுவுறாருல.
ம்
அவர் வந்து மத்திய விழுப்புரத்தில் கூட்டம் நடத்தின போது, இப்போ பிரச்சார பயணம் நடத்தின போது பத்து புள்ளி அஞ்சு பத்து புள்ளி அஞ்சுன்னாங்க.
ம்
அப்போ என்ன சொன்னார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே கவனிப்போம்னு சொன்னாரா இல்லையா?
கண்டிப்பா பண்ணி தரோம் அப்படின்னு.
அப்போ அங்கே மட்டும் ஏன் இது மாதிரி சொன்னீங்க? வன்னியர் ஏரியாவில் எப்படி சொல்லிட்டு இன்றைக்கி ஏன் வந்து என்ன சொல்கிறீங்க?
ம் ம்
சாதிவாரி கணக்கு எடுத்து எடுத்த பிறகு பார்க்கலாம் இன்றைக்கேன்னு சொல்கிறீங்க.
ம்
அப்போ அப்போது இருக்கிற அப்போ ஏற்கனவே உங்களுக்கு வன்னி போட்டிருந்த வன்னியர் கூட இந்த வாட்டி மாறிடுவோம். ஏன்னா நீங்களும் கைவிட்டீங்க, யார் எடப்பாடியும் கைவிட்டார் வன்னியர்களை.
ம் ம்
அப்போ இப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
நான் வந்து ஆட்சிக்கு வந்தோன்னு கொடுப்பேன்னா இப்போ ஜாதிவாரி கணக்கு அதை அதை பற்றி பேசாதீங்கன்றார்ல, அதை பற்றி பேச
ம். இல்ல அதை பேசாதீங்க, கடந்து போங்க, சும்மா அதை வந்து செய்தியை பரபரப்பாக்காதீங்க, சென்சஸ் வரட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிடுச்சு இல்லையா அப்படின்றாரு.
அதான் அதில் எதையும் கமிட் பண்ண விரும்பலை அவர்.
ம்.
அன்றைக்கி பிரச்சாரத்தில் பேசினாரே தவிர ஃபர்தராக பேசினா நமக்கு வன்னியர் அல்லாத ஒரு ஓட்டுகள் கிடைக்காது. இப்போ ஒரு கிராமத்தில் நூறு பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேங்க, யதார்த்தம்.
அன்னைக்கு கூட பிரச்சாரத்துல பேசல, ஒரு யதார்த்தமா ஒருத்தர் கேக்குறாரு, டப்புன்னு ஒரு மாதிரி சொல்லிட்டு போறாரு.
ஆமாம், ஒரு கிராமத்தில் நூறு பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க, நாற்பது பேர் தான் அங்கே வன்னியராக இருப்பான், அறுபது பேர் வேறு காசாக இருப்பான்.
ம். ம்.
இப்போ அந்த அறுபது பேர் முக்கியமாக நாற்பது பேர், அந்த நாற்பதும் பிரியுது, பதினஞ்சு பத்து அப்படின்னு பிரியுது பல கட்சிகளுக்கு.
ம். ம்.
ஆனால் அந்த அறுபதுல வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஒரு கட்சிக்கு பிரதானமாக போகுதுன்னா அந்த ஓட்டம் தானே குறி வைப்பாங்க இல்லையா?
ம்.
அந்த ஓட்டம் தானே குறி வைப்பாங்க. அதனால தான் இந்த விஷயத்தில் கட்சிகள் வந்து யோசிக்கிறாங்க.
ஓகே, இப்போ இப்படியான சூழல் தான் இருக்கு இப்ப தேர்தல் களத்தை பொறுத்து.
ம்
நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
thank you.
மீண்டும் ஒரு நல்ல ஆளுமையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.